Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி வீடியோ எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, நிலைவாசல் படி பூஜை பண்ணுறதை பற்றி தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். மகாலட்சுமி தாயாருடைய அருள் நம்ம வீட்டில் எப்போவுமே நிலைச்சி இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த நிலைவாசல் படி பூஜை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குலதெய்வத்துடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம வீட்டு நிலைவாசலை நம்ம சுத்தமாக வச்சுருக்கணும். அப்போ தாங்க நம்ம வீட்டு குலதெய்வமும் மகாலட்சுமி தாயாரும் மனம் மகிழ்ந்து நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. அதை பற்றிய வீடியோ பதிவு தான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமையில நிலைவாசல் பூஜை செய்யும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன? நிலைவாசலை இப்படி செஞ்சாதான் மகாலட்சுமி நிச்சயமாக நம்ம வீட்டுக்குள்ளே அடி வைத்து வருவாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்குள்ளே அழைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற செல்வம் வந்து பல மடங்கு பெருகணும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கையாக இருந்து வருது. செல்வம் மட்டும் இல்லைங்க, ஒரு குடும்பத்துடைய நிம்மதியும் மகிழ்ச்சியும் எப்பொழுதும் நிறைந்திருக்க வெள்ளிக்கிழமையிலும் மகாலட்சுமி பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி வெள்ளிக்கிழமையில நாம் செய்கிற ஒரு ஒரு பூஜையும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதில் முதல் நிலைமையாக நம்ம சொல்கிறது அப்படின்னாக்கா நிலைவாசல் படி பூஜை தான். இதை வந்து ஏன் நிலைவாசல் படி பூஜை வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு பிரதானமாக இருக்கிறது எது? வீட்டினுடைய நிலைவாசல். நம்மளுடைய உயிர் எப்படின்னா, நம்ம உடம்பு இருக்குதுன்னா உயிர் இருந்தால் தானேங்க. அது மாதிரி தாங்க இந்த நிலைவாசல் அந்த வீட்டுக்கு உயிர் நாடி மாதிரி. அது வந்து சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, அந்த நிலைவாசலை நம்ம வந்து சுத்தமாக நல்ல முறையில் அழகாக பராமரித்துக்கிட்டு வந்தால் தான் நம்மளுடைய குலதெய்வமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமியோட அருளும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாக்கா அந்த நிலைவாசல் படியை நம்ம வந்து நல்ல முறையில் பராமரித்துக்கிட்டு வரணுங்க. ஒரு சிலர் வீட்டுக்கு நம்ம போனோம்னாக்கா அதை வந்து ஒன்றுமே கண்டிருக்க மாட்டாங்க. அந்த கதவுலாம் அவ்வளோ அழுக்கு படிஞ்சு போயிருக்கும். அதை பார்க்கறதுக்கே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்ன இப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படிங்க வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அவங்க வீட்டில் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இருக்கிறவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா எப்போ பாரு உடம்பு சரியில்லாமல் இருக்கும். குழந்தைங்க வந்து எப்போவுமே சாப்பிடாம இருக்காங்க, ஏதாவது ஒரு குறை இருக்குது, ஏதாவது சண்டை இருக்கும். இந்த மாதிரி ஒரு நெகட்டிவிட்டி அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அவங்க ஆனால் அது கண்டுபிடிச்சிக்க தெரியாது, எதனாலே இருக்குது அப்படின்னு நினச்சிப்பாங்க. அதுக்கெல்லாம் ஒரு முக்கிய காரணம் இந்த ஒரு விஷயமாகவும் இருக்கலாம். அதனால தான் சொல்கிறேன். ஆனால் ஒரு சில ஹவுஸ் ஓனர்லாம் என்ன பண்ணுவாங்க, நிலவாசலை மஞ்சள் பூசாதீங்க, பெயிண்ட்லாம் போயிடும், வார்னிஷ் போயிடும், அரிச்சிரும் மஞ்சள் வந்து நிறையா, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தடுப்பாங்க. அது எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க அது மாதிரி செய்யும்போது அவங்க ஓனர் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நீ பாட்டுக்கு மஞ்சளை பூசி வச்சுட்டு போவ, அப்புறம் நான் வந்து உட்காந்து பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கணுமா அப்படின்ட்டாங்க. ஆனால் இவங்க வந்து எல்லா வீட்லேயுமே அது மாதிரி செஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்களாம். அதனால் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, கீழே தரை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தரையில் ரெண்டு ஓரத்துலேயும் மஞ்சளை மெழுகிடுவாங்க. மெழுகிட்டு குங்குமம் வைப்பாங்க. வெறும் அந்த நிலைக்கு ஒரு 3 பொட்டு, இந்த சைடில் ஒரு 3 மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சுருந்தாங்க அவங்க வந்து. அதுக்கப்புறம் ஆனால் தோரணம் கட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அழகாக லெமன் கட் பண்ணி வச்சு விளக்கு ஏற்றி வச்சு ரொம்ப அருமையாக பண்ணுவாங்க அவங்க. ஆனால் இது மாதிரி ஓனர் இருக்கும்போது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது இல்லைங்களா. அதனால் நம்மளோட திருப்திக்கு என்ன பண்ணணுமோ ஒரு சின்னதாக பொட்டு வச்சு நம்ம போகலாம். அதுக்குன்னு அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை துடைக்காமல் வருஷ கணக்காக நம்ம வந்து சுத்தமே பண்ணாமல் இருந்தால், ஒரு சிலர் ஆயுத பூஜைக்கு ஆயுத பூஜை தான் அந்த நிலைவாசலையை பராமரிப்பாங்க. அது வரைக்கும் அதை வந்து தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க. இப்படிலாம் நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி பழக்கம் இருக்குது அப்படின்னாக்கா தயவுசெய்து இந்த வீடியோ மூலமாக இன்னையிலேருந்து உங்களுடைய பழக்கத்தை நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போது அந்த நிலைவாசலுக்கு நாம் செய்ய வேண்டிய பூஜை முறை என்ன, பூஜை செய்யும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். தொடர்ந்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நான் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து எல்லாம் பண்ணும்போதே செஞ்சிட்டேன். அதாவது நிலைவாசலை பெருக்கி தொடச்சி கோலம்லாம் போட்டு வச்சுட்டேன். நம்ம சுவாமிக்கு விளக்கேற்றி அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டு சாமிக்கு நிவேதனம் பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து நான் வந்து பூஜை பண்ணேன். அப்போ வீட்டு சுவாமிக்கு திருஷ்டி சுற்றி வைக்கும்போது தான் இந்த லெமனையும் நான் சுற்றி வச்சுருந்தேன். அது காலையில் எழுந்துட்டு குளிச்சுட்டு வந்து மஞ்சள் தண்ணி, அதாவது தண்ணியில் சாணம் தெளித்தா ரொம்ப நல்லது. இப்போ அப்பார்ட்மெண்ட்டு வசதி இப்போ இருக்கிற வீட்டிலலாம் சாணம் தெளித்து போகிற அளவுக்கு இடமே வச்சுருக்க மாட்டோம். எல்லாமே சிமெண்ட்டும் டைல்ஸும் ஒட்டிட்டோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா, நான் இந்த முறையில் தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். மஞ்சள் தண்ணியில் பச்சை கற்பூரம், பன்னீர், ஜவ்வாது இது எல்லாத்தையுமே போட்டுடுறோம். போட்டுட்டு இந்த தண்ணியை கொண்டு போய்ட்டு அங்கே தெளித்து அந்த நிலைவாசல் படி கீழே தர கதவு எல்லாத்தையும் சுத்தமாக தொடச்சிடுவேன். தொடச்சி முடிச்சுட்டு மஞ்சளை குழப்பிப்பேன். அந்த மஞ்சளில் அதே மாதிரி தான் பன்னீர், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இது மூணுத்தையும் போட்டு அந்த மஞ்சளை குழப்பிட்டு அழகாக மஞ்சள் ரெண்டு சைடும் பூசிட்டு தாழம்பு குங்குமம் அதை வந்து நம்ம வந்து நிலைவாசலுக்கு அதிகபட்சமாக எனக்கு தெரிஞ்சு சிவப்பு நிற குங்குமம் வைக்கிறது ரொம்ப சிறந்தது. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் மெரூன் நிற குங்குமம் வைக்கலாம். ஆனால் தாழம்பு குங்குமம் வச்சிங்கனாக்கா நல்ல நறுமணத்தோடு இருக்குங்க.
ஃபுல்லாக பூசி முடிச்சுட்டு மாக்கோலம் போட்டிங்க அப்படின்னாக்கா ரொம்ப அம்சமாக இருக்கும். நீங்கள் மாக்கோலம் தயாரிக்கலை போடலை அப்படின்னாக்கா பரவாயில்ல, நீங்கள் வந்து கோலமாவுலேயே அழகாக கோலம் போட்டுக்கோங்க. வாசல்லையும் கோலம் போட்டு வச்சுடுங்க, பூ வச்சிடுங்க. மாயில தோரணம் இருந்தால் மாயில இருந்ததுன்னா வாங்கிட்டு வந்து கட்டுங்க. எப்போவுமே வாசல் நிலைவாசலில் ஏதாவது ஒரு தோரணம் தொங்கணும். ஒன்று மாயிலையாக இருக்கலாம், இல்லை வேப்பிலையாக இருக்கலாம், இல்லைனா அழகு தோரணங்கள் இருக்கு இல்லைங்களா, சாமி படம் போட்டால் மாதிரி செயின் மாதிரிலாம் இருக்கும்ல, கிறிஸ்டலில் கூட இருக்கும், அதெல்லாம் கூட நம்ம வாங்கி தொங்க விட்டுக்கலாம். அது ஆனால் இன்னொன்று அதையும் முக்கியமாக நீங்கள் பண்ணணும். நீங்கள் பாட்டுக்கு தொங்க விட்டுட்டா அது பாட்டுக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் ஆனாலும் அது தூசி படிஞ்சு இருக்கக்கூடாது. அப்பப்போ இல்லை மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் அதை எடுத்து சுத்தமாக தொடச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து மாட்டி வைங்க. அதை வந்து அழுக்கு படிய விட்டு இருக்கிற ஒட்டடையெல்லாம் அதில் வந்து தொங்க வைக்கிற மாதிரி பார்த்துக்க வேணாம். அதை கொஞ்சம் க்ளீனாக மெயின்டைன் பண்ணி பண்ணுங்கள். கதவையும் தொடச்சிட்டு அதில் ஒரு சந்தன குங்குமம் வைக்கலாம். அதாவது ஸ்வஸ்திக் போடுறதா இருந்தால் போடலாம். வாடகை வீட்டில் இருக்கும்போது அதுக்கும் அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னாக்கா பரவாயில்ல விடுங்க, ஒரு ஒரு மஞ்சள் குங்குமத்தை மட்டும் வச்சுடுங்க. அதாங்க எப்படி நம்ம பூஜை அறையை வெள்ளிக்கிழமைக்கு க்ளீன் பண்ணி ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த நிலைவாசலையும் தொடச்சி சுத்தமாக வச்சு ரெடி பண்ணணும். இது என்னென்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நம்ம வந்து பூஜை அறையை க்ளீன் பண்ண மாட்டோம், முதல் நாளே தொடச்சி வச்சுருவோம். இதை வந்து நம்ம காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் கூட நம்ம வந்து நிலைவாசலை தொடச்சி பூஜை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணலாம், தப்பு கிடையாது. முதல் நாளும் தொடச்சி வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தாலும் அடுத்த நாள் நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம், அதுவும் எந்த தவறும் இல்லைங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை பண்ணுறதுல ரொம்ப சிறந்தது. அன்னைக்கு துடைக்கலாமா வெள்ளிக்கிழமையாக இருக்கே அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம், தாராளமாக தொடச்சிடலாம். தொடச்சிட்டு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருங்க. ஏன்னாக்கா நிலைவாசலில் வந்து தான் நிலைவாசல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் மகாலட்சுமி தாயார் குடியிருக்கிறதாகவும் அந்த நிலைவாசல் கதவுல நம்ம வீட்டு குலதெய்வம் வந்து இருக்கிறதாகவும் ஒரு ஐதீகம். ஏன்னா அதனால தான் நம்ம வீட்டுக்கு முறையாக வரவேற்கிறதுக்காக தான் இந்த நிலைவாசல் பூஜை செய்கிறது. இப்படி நிலைவாசல் பூஜை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு பல விதமான நன்மைகள் கிடைக்குங்க. அழகாக நம்ம நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சு பூ போட்டு அர்ச்சனை பண்ணி அங்கேயே வந்து வெத்தலை பாக்கு பழம் வச்சு நிவேதனம் பண்ணலாம். அப்படி உங்களுக்கு இடம் வசதி இல்லை, அவ்வளோ தூரம் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வெறும் பூ மட்டும் வச்சிடுங்க. வச்சுட்டு வந்து வீட்டில் சுவாமிக்கு பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு திருஷ்டி சுற்றி நிலைவாசலுக்கும் ரெண்டு பக்கமும் எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைங்க. இல்லைன்னா ரெண்டு பக்கமுமே குங்குமம் வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வச்சிடலாம். வச்சு முடிச்சுட்டு தூப தீப ஆராத்தி காட்டிட்டு நீங்கள் இந்த பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. இப்போது நிலைவாசலுக்கு வந்து இப்போ பொட்டு வைக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த பா ஷேப்பில் ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. அந்த மாதிரி அழகாக நீங்கள் வந்து பூசி வைங்க. அது இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன். அது உங்களுடைய கதவு இருக்கிறது, ஒரு சிலருக்கு செவுரு இடிக்கும், இந்த பக்கம் இந்த பக்கத்து வீட்டோட கதவு இருக்கும், அந்த மாதிரிலாம் ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு மஞ்சள் குங்குமம் பூசுறதுக்கு வாட்டம் இருக்குது, வெளியில் வந்து பூசுறதுக்கு இடிக்கும் அப்படிம்பாங்க. அதனால நான் எதுவுமே அதை நான் சொல்ல விரும்பலைங்க. ஆனால் தயவுசெய்து நீங்கள் சுத்தமாக தொடச்சிட்டு அழகாக மஞ்சள் குங்குமம், அதாவது பன்னீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு அந்த மஞ்சளை வந்து குழச்சி பூசிட்டு சந்தனம் குங்குமம் வைங்க. எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து இந்த பன்னீர் சேர்த்துங்க, ஜவ்வாது சேர்க்குறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப நறுமணத்தோடு இருக்கும். தாழம்பு குங்குமமும் வைக்கிறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப நறுமணமாக இருக்கும். மகாலட்சுமி தாயார் மனம் மகிழ்ந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க. மஞ்சள் குங்குமம் வைக்கிறீங்க இல்லைங்களா, வச்சு முடிச்சுட்டு அப்போ வந்து நீங்கள் வந்து பூ வச்சு விளக்கு ஏற்றுறீங்களா, அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு இந்த நிலைவாசலில் பூவை போட்டுட்டு நம்ம வந்து மிதிக்க வேணாம். அதனால் இந்த ஓரமும் வலது பக்கமும் இடது பக்கமும் நீங்கள் வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். அப்போ வந்து நீங்கள் சொல்ல வேண்டிய மகாலட்சுமியோட ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த இதில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ஸ்க்ரீன்லையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மந்திரத்தில் மகாலட்சுமி வரவேற்கும் அற்புத சக்தி இருக்குது. பொட்டு வைத்ததும் கோலம் போட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து பூ வச்சு அர்ச்சனை பண்ணணும். இது வந்து கனகதாரா சோஸ்திரத்தில் வர 18வது மந்திரங்க. இதை வந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாக்கா மகாலட்சுமி தாயாருடைய அருளும் நம்மளுடைய குலதெய்வத்தின் அருளும் ஆசியும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கண்டிப்பாக அனைத்து பெண்களும் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வீட்டு நிலைவாசலில் இந்த மாதிரி பூஜை பண்ணுங்க. உங்களுக்கு வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை பண்ண முடியாட்டியும் கண்டிப்பாக மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமையாவது இந்த மாதிரி பூஜை பண்ணுங்க. வளர்பிறையில் பண்ணுங்க அப்படின்னாக்கா ரொம்ப பலன் உண்டு. பௌர்ணமி தினத்தில் பண்ணினாலும் ரொம்ப சிறந்த பலன் கிடைக்கும். நம்மளுடைய குலதெய்வத்துடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எந்த விசேஷம், எந்த பண்டிகை நாட்கள் வந்தாலும் முதல்ல நிலைவாசல் பூஜை பண்ணிட்டு தான் அடுத்த பூஜையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. வெள்ளி செவ்வாய்க்கிழமைகள், வியாழக்கிழமையில குபேர காலம், இந்த நேரங்களில் மாலை வேளையில் நம்ம நிலைவாசலுக்கு பூ வச்சு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே துர்சக்திகள் அண்டாது, வீட்டில் ஒரு அமைதி நிலவும். என்னதான் சண்டை பிரச்சனை, எவ்வளோ கடன் தொல்லை எப்படி இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு கிடைக்கும். தேவையில்லாத மன சஞ்சலங்கள் உருவாகாது. அந்த ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னால அந்த நிலவாசலை பார்த்தோன்னே அவங்க மனசு வந்து எந்த நெகட்டிவான ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டு வந்தாலும் அதை பார்த்தோன்னே அவங்க மனசு அப்படியே மாறணும். அந்த மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக அந்த மகாலட்சுமி தாயாரும் நம்மளுடைய குலதெய்வமும் அனைத்து தேவதைகளுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த படி பூஜைக்கு நம்ம சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பொட்டு வச்சதுக்கப்புறம் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னாக்கா கனகதாரா சோஸ்திரம் நீங்கள் படிச்சுக்கிட்டே இதை பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னாக்கா ரொம்ப நல்லது. மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படிச்சுக்கிட்டும் இந்த பூஜையை செய்யலாம். அதில் நீங்கள் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த கனகதாரா சோஸ்திரத்தில் வர 18வது மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாக்கா மகாலட்சுமி தாயாரோடைய அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதுதான் என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்துடலாம். சரசீஜ நிலையே சரோஜஹஸ்தே தவள தமாம் சுக கந்தமால்ய சோபே பகவதி ஹரிவல்லபே மனோஞ திரிபுவன பூதகிரி பிரசீத மஹ்யம். இதை மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து இந்த பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. இந்த மந்திரம் வந்து கனகதாரா சோஸ்திரத்தில் இருக்கிற 18வது பாடல். இந்த வீடியோ போட்டுக்கிட்டு தான் நீங்கள் படிக்கணுன்றது இல்லை. உங்ககிட்ட கனகதாரா சோஸ்திரம் புக்கு இருக்குது அப்படின்னாக்கா அதை வச்சு நீங்கள் சொல்லுங்கள். இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தாமரை மலரில் அமர்ந்திருக்கும் மகாலட்சுமியை போற்றி புகழப்படுகிறது. மகாலட்சுமியின் கரங்கள் தாமரை மலரை போல இருக்கின்றன. அவள் ஜோதியாக சந்தன மாலையை அணிந்து வீற்றிருக்கிறாள். அனைத்து உலகங்களுக்கும் செல்வங்களை வாரி வழங்கும் மகாலட்சுமி ஸ்ரீமன் நாராயணனின் அன்புக்குரிய மனைவியாக இருக்கிறாள். இவளை அடிபணிந்து வணங்குகிறேன் என்பது இப்பாடலின் உள்ளர்த்தமாக இருக்கிறது. 3 அல்லது 5 எண்ணிக்கையில் குங்குமத்தை வச்சு நிலைவாசல் படியில் நீங்கள் வைங்க. ரெண்டு பக்கத்துலேயுமே அது மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து என்ன வழக்கமோ உங்களுடைய வழக்கத்துக்கு ஒரு சிலர் வந்து நாமம் போட்டு பண்ணுவாங்க, ஒரு சிலர் பட்டை போடுவாங்க. அது அவங்கவுங்களுடைய குல வழக்கப்படி அதை நீங்கள் செய்யுங்க. அதுக்கப்புறம் வாசல் படிக்கு ரெண்டு பக்கமும் கண்டிப்பாக தீபம் ஏற்றி வைக்கணுங்க. அது வந்து மண் அகல் தீபமாக இருக்குது அப்படின்னாக்கா ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து உங்களுடைய நிலவாசல் படியில் பக்கத்தில் நிறைய இடம் இருக்குது, ஸ்பேஸ் இருக்குது, யாரும் வந்து கேட்டை டக்குன்னு மூட மாட்டாங்க அப்படின்னு இருந்ததுனாக்கா இந்த நிலைவாசல் படிக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. இல்லை வந்து மண் குடுவையாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு ஃபுல்லாக கல் உப்பை நிரப்பிடுங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டி அதில் குங்குமம் தடவி அந்த உப்பு மேலே வைக்கலாம். அது ரெண்டாகவும் வெட்டி வைக்கலாம், இல்லைன்னா நாலாக கீறிட்டு அதுக்குள்ளே குங்குமம் வச்சு அந்த உப்பு மேலே நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை வைக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னாக்கா வெறும் எலுமிச்சம்பழத்தை கூட வச்சுட்டு ஒரு 4 கிராம்பை கூட அதில் சொருகி வைக்கலாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம். இல்லை வெறும் எலுமிச்சம்பழத்தை கூட வைக்கலாம். அது வந்து நம்மளோட வீட்டுக்கு இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாத்தையுமே இது எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாரம் வாரம் இந்த உப்பை வந்து நீங்கள் வந்து தண்ணியில் கரைச்சி விட்டுருங்க. இது எல்லாமே உங்கள் வீட்டு நிலவாசல் படியில் வெளியில் இடம் இருந்ததுன்னா செய்யுங்க. அப்படி இல்லைனாக்கா ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு பக்கமும் வச்சுருங்க. சின்னதாக கண்ணாடி பவுலில் உப்பை நிரப்பிக்கிட்டு அதை வந்து உங்கள் வீட்டு நிலைக்கதவுக்கு பின்புறத்தில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் நிலைவாசல் படி இது மாதிரி செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கா, ஒரு சின்ன கப்பில், கண்ணாடி கப்பில் உப்பு போட்டு அதில் மஞ்சள் தூள் மேலே வச்சுட்டு நிலைவாசலுக்கு கதவுக்கு பின்பக்கத்தில் தான் நான் வச்சுருக்கேன். எனக்கு என்னுடைய நிலைவாசலில் வெளியில் வைக்க முடியாது, கேட்டு வந்து இடிக்கும் அப்படின்றனால வெறும் மஞ்சள் குங்குமம் பூசி முடிச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு சாமிக்கு பூஜைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருஷ்டி சுற்றி வைக்கும்போது வெறும் லெமனை கட் பண்ணி அதில் குங்குமம் தடவி தான் வச்சுருப்பேன். பூ போட்டு அர்ச்சதையும் சேர்த்து போட்டு நம்ம வந்து பூஜை பண்ணிடலாம். அர்ச்சதை அதான் மஞ்சள் கலந்த அரிசி இருக்குது இல்லைங்களா, அது பூவும் போட்டு அப்போ வந்து நம்ம வந்து அந்த அர்ச்சதை போடும்போது ஓம் பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிவிட்டு நம்ம வந்து இந்த பூஜையை நிறைவு பண்ணிடலாம். ஏன்னாக்கா இந்த மந்திரம் ஏன் சொல்கிறேன்னாக்கா, கோவிலில் ரெண்டு புறமும் துவாரபாலகர்கள் காவல் காப்பது போல் நம்ம வீட்டையும் காவல் காப்பதாக ஒரு ஐதீகம். எனக்கு பைரவர் தான் காவல் தெய்வம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி நம்ம வீட்டை இந்த நிலைவாசல் வந்து நிலைவாசல் படியில் இருந்து நீங்கள் காவல் காத்துக்கோங்க, எங்கள் வீட்டை துர்சக்திகள் அண்டாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கணும். அதனால் நம்ம வீட்டை தெய்வ சக்தி காவல் காக்கவும், தீய சக்திகள் தெறிக்க ஓடிவிடவும், திருஷ்டிகள் முற்றிலும் கழியவும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த மாதிரி நிலைவாசல் பூஜை செஞ்சு வந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு அதில் ஒரு மிகப்பெரிய பலன் கிடைக்குங்க. கண்டிப்பாக எல்லா பெண்களும் இந்த முறையை ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். உங்களால் வார வாரம் வெள்ளிக்கிழமை பண்ண முடியலனாலும் மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமையாவது கண்டிப்பாக இந்த நிலைவாசல் பூஜையை செய்யுங்க. நீங்கள் நிறைவோடு வாழுங்க. ரொம்ப சந்தோஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பதிவை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.